என்பதற்கு மரணம் என்பது எது என்று கேட்டான். வெளியே போன காற்று வெளியே போனால் அந்த காற்று வெளியே உள்ளே வராவிட்டால் அது மரணம், உள்ளே தங்கிவிட்டால் மரணம் இல்லை. இந்த வாய்ப்பு எல்லோரும் பெற வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த நூலை வெளியிடுகிறோம். ஆகவே அன்பர்கள், கிடைத்திருக்கிற மானுட பேரை கிடைத்திருக்கு நினைச்சிடாதே. மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தனார். நீ நினைக்காதீங்க, இந்த உடம்பு இன்னும் லேசு நினைச்சிடாதீங்க. கண்ணை மூடினால் 1000 கோடி சூரிய பிரகாசத்தை ஜோதியை காணலாம். அவ்வளோ பெரிய ஆற்றல் உடம்பு. அது மட்டுமா, நீ எதை வேணாலும் செய்யலாம். ஆணை பெண்ணாக்கலாம், பெண்ணை ஆணாக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம். அவ்வளோ வல்லமை இந்த உடம்புக்கு இருக்குது. மனிதனுக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. இங்கே இருந்துக்கிட்டே இருக்கலாம். கையை நீட்டினா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அல்லது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாட்டில் இருக்க உணவு போல எடுக்கலாம். இங்கே இருந்து கை நீட்டினால் பல கோடி மைலுக்கு கை நீளும். அந்த அளவுக்கு மனிதனுக்கு சக்தி இருக்குது. இங்கேருந்து கண்ணை மூடி பார்த்தால் கோடானு கூடிய அண்டங்களோட இயக்கத்தை இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இங்கேருந்து கண்ணை மூடினால் கடலில் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா நீர்வாழ் ஜந்துக்கள் பூராவும் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இங்கேருந்து பார்த்தால் உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியும் பார்க்கலாம். அந்த வாய்ப்பு இருக்கியா? இவ்வளோ வாய்ப்பாக இருக்குது மனிதனுக்கா? ஐயோ, ஒன்றுள்ள இருக்கு, ஒன்றுல இருக்கு அந்த சக்தி, உனக்கே தெரியாமல் இருக்குடா. ஐயோ, அற்புத சக்தி. நீ கடல் கண்ணை மூடி பார்த்தா கடவுளுக்குள்ள என்னென்ன இருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்று நீருக்கு நீர்மூழ்கி கப்பல் ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய மீனெல்லாம் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 50 அடி 60 அடி மீன் அப்படியே போயிட்டே இருக்கும். பல்வேறு ஜீவராசிகள்லாம் பல்வேறு ஜீவராசிகளை இருந்து பார்த்துக்கிட்டே ரசிக்கலாம். சில அண்டங்கள் எப்படி இருக்கும்னா அப்படியே அனல் கக்கிக்கிட்டு இருக்கும், அப்படியே தள்ளப்பட தள்ளப்படன்னு எருமலை குதிச்சுட்டே இருக்கும். சில அண்டங்கள் அப்படியே ஐஸ்கிட்டே நிற்கும், அப்படியே அசையாமனு இருக்கும். ஒவ்வொரு அண்டமும் பல கோடி மைல் அகலத்துக்கு இருக்கும். அப்படி அந்த அந்த அண்டங்களை இங்கேருந்து பார்க்கலாம். இவ்வளோ வாய்ப்பு மனுஷனுக்குள்ளே இருக்கியா? நீ பக்கத்து வீட்டுக்கு உனக்கு தெரியாது, பக்கத்து வீட்டில் இருக்கிறது உனக்கு தெரியாது. அவன் இந்த உலகத்தில் பூரா கண்ணை மூடி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னா ஒன்றே ஒன்று, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரையா, அந்த வாய்ப்பை அடியனுக்கு கொடுக்கணும்ப்பா. நான் தர மகனே, நான் அதுக்கான ஏன் இருக்கிறேன், என்னை கூப்பிடு. நீ புண்ணியம் செஞ்சா தான் நான் அருள் செய்ய முடியும். நான் அதுக்கு தான் காத்துட்ருக்கேன். நீ கண்ணை மூடி இந்த உலகத்தை பார்க்கலாம். அந்தரமெங்கு அறிவோம், மற்ற அதனில் அண்டம் அடுக்கடுக்காய் அமைந்த உலக அறிவோம், அங்கே உந்துரும் போல் பெண்ணும் நிலை அறிவோம் ராமலிங்க சாமிகள். இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா அண்டங்களையும் இங்கிருந்தே பார்க்கலாம். உலகத்திற்கு எல்லா மனிதர்களையும் இங்கிருந்தே பார்க்கலாம். உலகத்திற்கு எல்லா ரகசியங்களையும் இங்கிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ வாய்ப்பு மனிதனுக்குள்ளே இருக்குயா. தட்டி எழுப்பணுமே, தட்டி எழுப்பணும். யாரு துணை வேணும்? யாராவது ஒருத்தன் துணை வேணும்ல. இந்த அறிந்தவன் தெரிந்தவன் சொல்லணும்ல. இல்லைன்னா அது வாய்ப்பு கிடைக்குமா?